Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஈஸி ட்ரிப் பிளானர்ஸ். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இப்போ அந்த ஸ்டாக்கை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி இப்போ பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட் அக்சஸ் பண்ணுவோம். ஆனுவல் ரிப்போர்ட்டில் இவங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு வந்து ரெவின்யூ கான்ட்ரிபியூஷன் வரக்கூடிய செக்மெண்ட் எது அப்படின்னு சொன்னாக்க ஏர் செக்மெண்ட்ல தான். ஏர் செக்மெண்ட்ல நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு கிடைக்குது. நான் ஏர்ல வந்து ஹோட்டல் பேக்கேஜஸ்ல ஐநூற்றி ஐம்பத்தி மூணும் அதர் சர்வீசஸ்ல ஐநூற்றி மூணும் இவங்களுக்கு ரெவென்யூவாக கிடைக்குது. இது எல்லாமே மில்லியன், கோடி இல்லை மில்லியன். இப்போ இதோடைய குரோத்தோட ஆஸ்பெக்ட்ஸை நம்ம வந்து அனலைஸ் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஏர் செக்மெண்ட்டோடைய குரோத் வந்து பதினெட்டு புள்ளி எட்டாவும், நான் ஏர்ல ஹோட்டல் பேக்கேஜஸ்க்குள்ள பார்த்தோம்னா நாற்பத்தி ஆறு புள்ளி எட்டாவும், அதர் சர்வீசஸ்ல ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறாவும் இவங்களுக்கு இருக்கு. இப்போ சப்சிக்வெண்ட்டாக இவங்க வந்து இவங்களுடைய பிஸ்னஸை வந்து என்ஹான்ஸ் பண்ணணும். இப்போ இவங்க கிளியராக ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. இவங்களோட இதில் ரிப்போர்ட்ல பார்க்கும்போது க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஹோட்டல் பேக்கேஜஸ், அதாவது நான் ஏர் செக்மெண்ட் வந்து க்ரோத்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத இங்கேயே தெளிவாக இருக்குது. அவங்களுமே நோட் பண்ணிட்டாங்க. அதனால அதில் வந்து ஸ்பெஷல் ஃபோக்கஸ் பண்ணி அதோடைய ரெவென்யூ இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸையும் அவங்க எடுப்பாங்க. இப்போ இவங்களுக்கான சேலஞ்சஸ் என்ன, இவங்களுடைய பிஸ்னஸ் வந்து எப்படி பண்ணுறாங்க, இது வந்து பார்த்தோம்னா இவங்க வந்து ப்ரொடியூசர் கிடையாது, இவங்க service provider, intermediary service provider. அப்போ அங்கே பிஸ்னஸ் ப்ரொடியூசர் ஒருத்தர் இருப்பார், அதாவது சர்வீஸ் ப்ரொவைடர் ஒருத்தர் இருப்பார், இந்த சைடு கஸ்டமர் இருப்பாங்க, நடுவில் இன்டர்மீடியேட்டர் பிஸ்னஸ் ப்ரொவைடரையும் சர்வீஸ் ப்ரொவைடரையும் கஸ்டமரையும் கனெக்ட் பண்ணுறாரு. இப்போ இதை தான் இவங்க பண்ணுறாங்க. அதில் இவங்களுடைய கஸ்டமர்ஸுக்கு வந்து to the satisfaction of maximum சாட்டிஸ்ஃபேக்ஷனை இவங்க என்ஷூர் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அதெல்லாம் சர்வீஸ் மிக்ஸ் வந்து இவங்க ஆஃபர் பண்ணுறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அது வந்து agreed with the service providers அப்படித்தான் வரும். இப்போ இவங்களுடைய பிஸ்னஸ் என்ஹான்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்க இவங்களுடைய நேமை பிராண்டை வந்து பொசிஷன் நல்லா பொசிஷன் பண்ணணும். டாப் ஆஃப் the மைண்டில் இவங்களுடைய பிராண்ட் நேம் வர்ற மாதிரி தான் பண்ணணும். அதுதான் மிகப்பெரிய சேலஞ்ச். அப்போ அதுக்கு என்னென்னலாம் ஸ்டெப்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாக்க இவங்க அட்வர்டைஸ்மெண்ட் கரெக்டாக இருக்கணும், பொசிஷனிங்க்கு ரீச் வந்து கரெக்டாக இருக்கணும். அதே சமயத்தில் எவ்ரிவேர் இப்போ பிளேஸ்மெண்ட் அட் எவ்ரிவேர் இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கரெக்டாக போய்கிட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் ஆஃப்டர் க சர்வீஸ் சர்வீஸ் வந்து கஸ்டமருடைய கனெக்டிவிட்டி எவ்வளோ தூரம் நம்ம வந்து கீப் அப் பண்ணிக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் மெயினாக இவங்களோட இதில் இருக்கணும். அப்படி வரும்போது இவங்க என்னென்னலாம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பெர்ஃபார்மன்சஸ் த்ரூ லீன் ஆப்ரேஷன். எதுக்குன்னா கன்சிஸ்டன்ஸ் பெர்ஃபார்மன்சஸ் இருக்கணும். அதே மாதிரி கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன், அதுக்கப்புறம் டெக் ட்ரிவன் சொல்யூஷன்ஸ், இது எல்லாமே கொண்டு வராங்க. இது நார்மலாக எல்லாருமே செய்ய ஆரம்பிக்கிறாங்க. பியாண்ட் காம்படிஷன் பண்ணும்போது மாத்திரம்தான் இவங்களுடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். அப்ப பியாண்ட் காம்படிஷனுக்கு இவங்க என்னென்னலாம் ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். எக்ஸ்பேண்டிங் the market reach அவங்க வந்து கொண்டு வராங்க. அப்ப எக்ஸ்பேண்டிங் the market reach அப்படிங்கும்போது பார்த்தோம்னாக்க இவங்க வந்து பி டு சியை இன்டகிரேட் பண்றாங்க, பி டு இ இன்டகிரேட் பண்றாங்க, பி டு பி டு சியை இன்டகிரேட் பண்றாங்க. பி டு சினா business to consumer, B to பினாக்க business to employee, B to B to China business to business to consumer. So இப்போ நடுவில் இங்கே ஒரு இன்டர்மீடியேட்டரை இவங்க அந்த அப்பாயிண்ட் பண்றாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ அந்த மாதிரியான இன்டர்மீடியேட்டர் சர்வீசஸ் வந்து டயர் டூ த்ரீ செக்மெண்ட், அதாவது ஜியாகிரபியில் பேசும்போது tier one cities, tier two, tier three சிட்டிஸில், tier two three sixty சிட்டிஸ்லலாம் தான் இவங்க அன்கவர்டாக இருப்பாங்க. ஸோ இப்போ அந்த இடத்துலையும் இவங்க வந்து பொசிஷனிங்குள்ள ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸை இவங்க வந்து யூட்டிலைஸ் பண்ணுறாங்கங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்க வந்து பார்த்தோம்னா சர்வீஸ் மிக்ஸில் வந்து எஜுகேஷனல் டூரை வந்து ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்கங்கிறத நம்ம வந்து இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிஸ்ல இருந்து புரிஞ்சுக்க முடிஞ்சு. இவங்க எக்ஸ்பேண்ட் பண்றாங்க அப்படிங்கிறதுல வந்து சப்சிக்வெண்ட்டாக எஜுகேஷனல் டூர்ஸையும் இவங்க வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதுல புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இது ஆஸ் எஜுகேட்டரா நான் வந்து பார்த்ததுல மிகப்பெரிய லெவல்ல ஒரு சர்வீஸ் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய மஷ்ரூம் காலேஜஸ்க்கு இது தேவைப்படுதுங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அது மாதிரியான ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படிங்கிறது இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா தான் நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கம்பெனிஸ் வந்து அக்விசேஷன் பண்றதோ இல்லாட்டி கம்பெனிஸ் கிரியேட் பண்றதோ இருக்கணும். அப்பதான் எந்தெந்த ஒவ்வொரு கன்சியூமருடைய ஒவ்வொரு சர்ச் பிஹேவியருக்குமே இவங்களுடைய பிரசன்ஸ் இருக்கணும். அதுதான் இங்க பார்க்குறேன். ஏன்னா ஆன்லைன்ல தான் ஆன்லைன்ல பார்க்கும்போது ஒரு ஒரு சர்ச் பிஹேவியருக்குமே ஈஸி ட்ரிப்போ இல்லாட்டி இவங்களுடைய சப்சிடரி கம்பெனிஸோ இல்லாட்டி இவங்களுடைய பார்ட்னர் கம்பெனியோ இருந்து ஆகணும். அப்பதான் வந்து இவங்களுடைய பிஸ்னஸ் வந்து என்ஹான்ஸ் ஆகும். கண்டிப்பா ஒரு ஒரு இது ஈஸி ட்ரிப் அப்படிங்கிறத மாத்திரமே வச்சுட்டு நம்ம செய்ய முடியாதுங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஏன்னா இது மொனோபோலி கிடையாது. இங்கே I R C T C monopoly, trai train ticket மொனோபோலிங்கிறத காட்டிலும் அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி இருக்கு. முதல்ல மொனோபோலியா இருந்தது, அப்புறம் எல்லாம் பிரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்குவோமே. இவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையா IRCTC காட்டிலும் இவங்களுக்கு வந்து சேலஞ்சஸ் கூடங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம் ஒரு இதுக்காக. அப்ப இந்த மாதிரியான சூழல்ல இது வந்து இவங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ரிப்போர்ட்ல இவங்க டைரக்டாவே அவங்களுடைய மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி டிஸ்கஷன்ஸ்ல அவங்க வந்து இது பண்ணிட்டாங்க, ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப நம்ம வந்து சப்சிக்வெண்ட்டா இவங்க இந்த பேத்தில் கரெக்டாக போறாங்களான்னு இவாலுவேட் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைக்குது. அப்படி நம்ம பார்க்கும்போது இப்போ நம்ம கியூ டூ ரிசல்ட் வரைக்கும் வந்திருக்கு. அப்போ கியூ டூ ரிசல்ட்ல இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எந்த அளவுக்கு மேட்ச் ஆயிருக்கு, அவங்க வந்து ஸ்ட்ராட்டஜி, அவங்க பிளான்டு ஸ்ட்ராட்டஜிக்கு இதுக்கும் எவ்வளோ தூரம் வந்திருக்குன்னு பார்ப்போம். ரீசெண்ட் டெவலப்மெண்ட்ஸ்ல கியூ டூல நம்ம பார்க்குறோம், கியூ ஒன் நான் பார்க்கல, கியூ டூல பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ இங்க என்ன பண்றாங்கன்னா ஸ்கேன் my trip அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெட்ஒர்க் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சொன்னோம்ல சர்ச் பிஹேவியர் எவ்ரிவேர் அப்படின்னு. அப்போ இந்த இடத்துல ஸ்கேன் my trip அப்படின்னு சொல்லி easy my trip, scan my trip அப்படியே கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் ஃப்ரான்ச்சைசி எக்ஸ்பான்ஷன்ஸ் கொண்டு வராங்க. இப்போ வரைக்கும் பதினேழு ஃப்ரான்ச்சைசிஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கிறாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஹண்ட்ரட் ஃப்ரான்ச்சைசிக்கு வந்து அவங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அப்போ ஒரு ஃப்ரான்ச்சைசிலிருந்து ஒரு ட்ரிப் ஒரு ட்ரிப் என்ஷூர் பண்ணினாலே கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் ஃப்ரான்ச்சைசிலேருந்து ஹண்ட்ரட் ட்ரிப் என்ஷூர் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ ஒன்று ரெண்டு மூணுன்னு எக்ஸ்பேண்ட் ஆனாலே அது வந்து நமக்கு ஒரு பிஸ்னஸ் கொடுக்கத்தான் செய்யுங்கிறதுல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா எக்கோ டூரிசத்தை வந்து உத்தரப்பிரதேசத்தோட கனெக்ட் பண்ணிக்கிறாங்க, ஸ்ட்ராட்டஜி கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஈஸி ட்ரிப்ஸோட ப்ரொமோஷன் ஆஃபர் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பேங்க் ஆஃப் பரோடாவோட டெபிட் கார்டோட கோ பிராண்டிங்குள்ள வராங்க. Then easy trip Azadi mega sales, இவங்க வந்து மெகா சேல்ஸ் ஆஃபர்லாம் போடுறாங்க அறுபது பர்சன்ட்டுக்கு. Launch of easy easy green mobility அதுவும் அவங்கள கொண்டு வராங்க. இப்போ இதில் வந்து இவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஈஸி ட்ரிப் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணுறாங்கங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிறோம். அதில் வந்து பார்த்தோம்னா நாலாயிரம் ஐயாயிரம் எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனில் வந்து இவ்வளோ தூரத்துக்கான எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறாங்க. யோலோவோட யோலோவோட பார்ட்னர்ஷிப்போட போகிறாங்க. ஸோ இப்போ நம்ம எவ்வளோ க்ளீனாக வந்து அவங்க ஸ்ட்ராட்டஜியில் சொன்னதை எவ்வளோ க்ளீனாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்கிறத பார்க்குறோம். அப்போ ஃபியூச்சரில் இவங்களோட எக்ஸ்பேன்ஷன் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகி பிஸ்னஸ் சக்ஸஸ்குள்ளே வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் ஃபியூச்சரில் இது நல்ல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத பார்க்குறோம். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் ஃபேஸ், அதனால எகைன் திருப்பி பிஸ்னஸ் சைக்கிளில் ஸ்டார்டிங் ஸ்டே ஸ்டேஜ்லேருந்து ஆரம்பிக்குதுங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால இது வந்து initial phase, growth phase, maturity ஃபேஸ்ன்னு சொல்லி வரணும். ஸோ இப்போ க்ரோத் ஃபேஸ்ன்னு வர்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷம் கூட ஆகலாம் அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்போ இதெல்லாம் இவங்களுடைய கியூ டூ வரைக்கும் இருக்கக்கூடியதை வரைக்கும், அதாவது H one half yearly one வரைக்கும் இருக்கக்கூடிய பெர்ஃபார்மன்சஸாக இதை நம்மளால பார்க்க முடியுது. அப்போ அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியில் அவங்க சொன்ன படிக்கு இவங்க கனெக்ட் பண்ணி கரெக்டாக இவங்களுடைய இது போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம வந்து இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸை வந்து அசஸ் பண்ணலாம். இப்போ இவங்களோட இதுக்குள்ள பார்த்தோம்னா ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா இருபத்தி ஒன்றுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல பன்னெண்டு ரூபா நாற்பத்தி ரெண்டு பைசாங்கிற லெவல்ல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இது fifty two week new low. இப்போ ஃபிஃப்டி டூ வீக் லோ தான், நியூ லோ இல்லை, ஃபிஃப்டி டூ வீக் லோ தான். இவங்களுடைய ஃபண்டமெண்டல் பார்த்தோம்னா high high level of solvency position இருக்கு, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டியில் வந்து தியரிட்டிக்கல் லிமிட்ல தான் இருக்கு, வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல தான் இருக்கு. பாயிண்ட் ஜீரோ டூ ஆல்மோஸ்ட் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா பிஇ அண்ட் பிபி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க fifty P E fifty and P B seven point three இருக்கு. ஸோ இப்போ இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். எய்தர் இபிஎஸ் கூடணும், அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ப்ரைஸ் வந்து கரெக்ட் ஆகணும். அப்போ தான் இப்போ எடுக்கக்கூடிய ஏர்னிங்ஸோட அவங்களுக்கு சரியா இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா இவங்க சப்சிக்வெண்ட்டாக சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் டார்கெட்லாம் வச்சு பண்ணிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு இனிஷியல் ஃபேஸ் கொஞ்சம் இபிஎஸ் அடி வாங்கிட்டோ இல்லாட்டி இருக்கிறதுல க்ரோத் ஆகலாம். இதுக்கு மேலே என்ன அடி வாங்குறது, பத்து பைசா இருபது பைசால என்ன அடி வாங்க போகுது. ஆனால் இருக்கிறதுல கொஞ்சம் கூட எடுத்து அதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் டைவர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான சூழல் உருவாகிற பட்சத்தில் இது கரெக்ட் ஆகிறதுக்கான, அதாவது அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது டேக்கப் ஆகலாம். சீக்கிரமா ஆகலாட்டியும் கூட அதோட ரியலைசேஷன் வர ஆரம்பிக்கும் போது டேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத பார்க்குறோம். புக் புக் வேல்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒன் பாயிண்ட் செவன் இருக்கு. Beta score point nine one இருக்கு. அதனால வந்து வாலட்டாலிட்டிங்கிறது நார்மல் வாலட்டாலிட்டி. அனாலிசிஸ்ட்ல வந்து கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ஒரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஒருத்தரும் வந்து ஸ்ட்ராங் செல் கொடுத்துருக்குறாங்க. நம்மளுடைய அனாலிசிஸ்ல நம்ம பார்க்கலாம். இப்போ எங்களுடைய ஃபினான்ஷியல் அனாலிசிஸ்ல பார்க்கும்போது நெட் கேஷ் ஃப்ளோ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஐநூற்றி பதினாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மைனஸ் தேர்ட்டி த்ரீன்னு இருந்தது நெட் கேஷ் ஃப்ளோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூற்றி முப்பத்தி ஆறுன்னு பாசிட்டிவாக இருக்கு. சப்சிக்வெண்ட் இதில் வந்து கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தியாக ஆகுது, அதுக்காக வந்த கேஷ் செலவு பண்ணியிருக்கிறோம்னா இங்கே நெகட்டிவ் வரும். அதை பற்றி கவலை இல்லை, இன்வெஸ்டிங்ல கூடி இருக்கு. அது ரியலைஸ் ஆக ஆரம்பிக்கும் போது அது வந்து பூஸ்ட் ஆகும் சப்சிக்வெண்ட் இயர்ஸ்ல அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். Net cash flow net cash flow பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நூத்தி பத்தொம்போது மைனஸ்ல இருந்தது, இப்போ நூத்தி இருபத்தி நாலு பிளஸுக்கு வந்திருக்கு. டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ உங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல நமக்கு வந்து அசெட் இன்க்ரீஸ் ஆயிருக்கானா இருபத்தெட்டு பர்சன்ட் அசெட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டில் வந்து அறுபத்தி மூணு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் பெர்ஃபார்மன்சஸ்ல நெட் ப்ராஃபிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தி மூணு புள்ளி ரெண்டு பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி ரெவென்யூ முப்பத்தி மூணு புள்ளி முப்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி பார்க்குறோம். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் ஹையாக இருக்கு. அதே மாதிரி எபிடா மார்ஜினும் ஹையாக இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் மார்ஜினும் ஹையாக இருக்கு. இபிஎஸ் மாத்திரம் தான் பார்த்தோம்னா முப்பது பைசான் இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல முப்பது பைசா, நாற்பது பைசா, முப்பது பைசான்னு அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஃப்ராக்ஷன்ல இருந்து ஹோல் நம்பருக்கு மாறும்போது ஒரு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்க கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ஒருத்தர் தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த ஒருத்தரும் வந்து ஒரு எயிட்டி நைன் பர்சன்ட்டுக்கான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்றாரு. அப்படி இருந்தால் ஆவரேஜ் எஸ்டிமேஷன், ஹை எஸ்டிமேஷன் ரெண்டுமே பாயிண்ட் சிக்ஸ்ன்னு இருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கும் இதே ரேஞ்சு தான் அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க, நான் பார்த்துட்டேன். இப்போ கரண்ட்டாக என்ன பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ குவார்டர்லி ரிசல்ட்டை பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் நமக்கு வந்து கியூ டூ செப்டம்பர் வரைக்கும் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இப்போ இந்த சூழலில் வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நாற்பத்தி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. ரெவென்யூ மூணு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ கியூ டு கியூன்னு வரும்போது ரெவென்யூ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. நான் ஃப்ராக்ஷனை விட்டுட்டு ஹோல் நம்பர் மாத்திரம் சொல்றேன். அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு ஏழு கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. ஆனால் இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா பத்து பைசாங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கு. பத்து பைசானாக்க பாயிண்ட் எயிட்டா பாயிண்ட் ஜீரோ எயிட்டா கூட இருக்கலாம். பட் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கு. இதுக்கு இப்போ இருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறத நம்மளால ஈஸியாக புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இவன் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய பதிமூணு பதினாலு குவார்டர்லையும் பார்த்தோம்னா அந்த பத்து பைசா ரேஞ்சை வந்து அவன் பிரேக் பண்ணவே இல்லை. மேலே ஒரு தடவை மாத்திரம் இந்த நெகட்டிவா மைனஸ் ஜீரோக்குள்ள போயிருக்கிறான், மைனஸ்குள்ள போயிருக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த பத்து பைசா ரேஞ்சையே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறான். அதனால இபிஎஸ் உடைய லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு ஸ்டாக்னேட்டட் லெவல்ல தான் இருக்கு. முன்னாடி வந்து ஜீரோல இருந்து அது கொஞ்சம் கொஞ்சமா ஏறின காலத்துல சரசர சரசன்னு ஏறிடுச்சு. இப்ப அது ஸ்டாக்னேட் ஆயிட்டு குறைய ஆரம்பிக்கும் போது கீழே வந்து கரெக்ஷன் ஜாஸ்தியா வருது. இதுதான் வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ரிஸ்க். இப்ப சப்சிக்வெண்டா இதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன ஸ்கோப் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து எக்ஸல் அனாலிசிஸ்ல நம்ம பண்ணுவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ ஒன்று புள்ளி ஏழுன்னு எடுத்திருக்கிறோம். ஃபேர் ப்ரைஸ் ரெண்டு புள்ளி ஆறு, இது ஃபோர் பாயிண்ட் செவன் ரேஷியோவில் கரண்ட் ப்ரைஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து புள்ளி பதினெட்டுன்னு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் புள்ளி இருபத்தி ஒம்போதுன்னு இருக்கு. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எஸ்டிமேஷனுங்கிறது புள்ளி ஜீரோ ஏழு புள்ளி ஜீரோ ஏழு ஏழு பைசா. அப்புறம் வந்து குமுலேட்டிவ் குவார்டர்லி குமுலேட்டிவ் இபிஎஸோட ஆவரேஜ் எடுத்தோம்னா ஒம்பது பைசான்னு வருது. ஸோ இப்போ ஏழு டு ஒம்பது பைசா இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியாக இருந்தால் இது வந்து இபிஎஸோட இது வந்து பார்த்தோம்னா மார்ச் குவார்ட்டருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாயிண்ட் டுவெண்ட்டி டூக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஆவரேஜே கரெக்டாக எடுத்துக்கிட்டே வராங்கன்னா பாயிண்ட் டுவெண்ட்டி டூக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ பாயிண்ட் டுவெண்ட்டி டூங்கிறது ஒரு ஏழு பைசா கம்மியாகுது. அப்போ இந்த இடத்து வரைக்கும் கீழே இந்த வேல்யூ வரைக்கும் இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்ல வந்து இது வந்து கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்ப எவ்வளவு கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும்? பிஸ்னஸ் நல்லா இருக்கு, பிஸ்னஸ்ல ஹோப்பும் இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னோம்னாக்க டுவெண்ட்டி டைம்ஸ். அப்ப இபிஎஸோட டிடிஎம் இன்டூ டுவெண்ட்டி டைம்ஸ்னு போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபா அஞ்சு ரூபா அந்த ரேஞ்சுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் குவார்டர்ல இதே ஆவரேஜ் எஸ்டிமேஷன் அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆச்சுனாக்க ஃபர்ஸ்ட் குவார்டர்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா முப்பத்தி ஒண்ணுன்னு வருது. அப்ப அந்த இடத்துல ஆறு ரூபா ரேஞ்சுக்கு போகுது. அப்ப நம்ம என்ன செய்யலாம், ஆறு ரூபாய்க்கு கீழே உடச்சுன்னா நாலு ரூபாய்க்கு எதிர்பார்க்கலாம், நாலு ரூபா நாலாயிரம் ரூபா, இல்லாட்டி ஆறு ரூபால சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ப்ரொவைடட் இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்கணும். அதுலேயும் இப்போ இந்த எஸ்டிமேஷனை பீட் பண்ணி ஃப்ராக்ஷனுக்குள்ள இருந்து ஹோல் நம்பருக்குள்ளெல்லாம் வந்தாங்கன்னா இது சீக்கிரமா அட்ஜஸ்ட் ஆகிட்டு மேலே வந்து டேர்ன் ஆகிறதுக்கான ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல் இருக்கு. அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்பது இருபத்தி எட்டுன்னு மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. ஆக்சுவல் ரிசல்ட் சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு என்ன வரும்போது நம்ம பார்க்கலாம். இப்போ இதுல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸுக்கான சூழல் எல்லாத்தையும் நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பிரேக் பாயிண்ட்டுங்கிறது ஆறு டு பன்னெண்டு. இப்போ அவன் அதை நோக்கி தான் வந்துட்டு இருக்கிறான். நமக்கும் அங்கே வந்து பாயிண்ட் த்ரீ ஒன் வரைக்கும் வருது. அதுக்கு டுவெண்ட்டி டைம்ஸ் நல்லா இருக்கு அப்படிங்கிறதுனால டுவெண்ட்டி டைம்ஸ் நம்ம போட்டால் கூட சிக்ஸ் மேக்ஸிமம் ஆகும். கீழே வந்து டுவெண்ட்டி டூ வருது. அதுக்கு போட்டோம்னா நாலு கீழே. சப்போஸ் ஆறு கீழே அடிச்சிட்டா அப்படின்னு சொன்னாக்க மூணு நாலு ரூபாய்க்கோ சான்சஸ் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுக்கு கீழே இறக்குறான் அப்படின்னு சொன்னா பிஸ்னஸ் மோசமா இருந்துச்சுன்னா அது கீழே இறக்குவாங்க. சரி, இப்படிப்பட்ட இந்த சூழல்ல நாளைக்கு இவன் ஃப்ராக்ஷன்ல இருந்து ஹோல் நம்பருக்கு எடுத்து புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிற பட்சத்துல இது வந்து அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆச்சுன்னா என்னென்னலாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இவன் வந்து ஆர் ஒன் நமக்கு வந்து ஆர் ஒன் இருபத்தி ரெண்டு, ஆர் டூ ஐம்பத்தஞ்சு, ஆர் த்ரீ வந்து பார்த்தோம்னாக்க சாரி ஆர் த்ரீ வந்து நூற்றி பதினொன்று. இதுதான் நமக்கு மேஜர் பாயிண்ட்ஸ். இது ஒவ்வொன்றுத்துக்கும் நடுவில் மிட் பாயிண்ட், ஆர் ஒன்னுக்கும் ஆர் டூக்கும் நடுவில் மிட் பாயிண்ட் முப்பத்தி ஆறு, ஆர் டூக்கும் ஆர் த்ரீக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் எழுபத்தி ஒன்பது. இப்போ இவன் என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். இவன் ஆறுக்கு வந்துட்டான்னா பன்னெண்டை உடைக்கும் போது இருபத்தி ரெண்டு ஒரு சான்ஸ், அதை உடைச்சு போறான்னா முப்பத்தி ஆறு ஒரு சான்ஸ், அதாவது அடுத்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு மேலே போறான்னா ஐம்பத்தஞ்சு ஒரு ரெசிஸ்டன்ஸ், எழுபத்தொம்போது அடுத்த ரெசிஸ்டன்ஸ், நூத்தி பதினொன்னுங்கிறது நமக்கு தெரியுது. இப்போ என்னதான் நடந்திருக்கு ப்ரீவியஸா, அதே ஹிஸ்டரி ரிப்பீட் ஆகுது அப்படின்னு சொன்னா என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து உடைக்கிறான். உடைச்சிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து ஆர் ஒன்னை கடந்து மிட் பாயிண்ட்டை தொட்டுட்டு அப்படியே கீழே கரெக்ஷன் எடுக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வச்சவன் இருபத்தி மூணு இருபத்தி நாலுன்னு ரெண்டு வருஷமா இறங்கிட்டு இருக்கிறான்.
அப்ப ஏறினது வந்து டபக்குன்னு ஒரு வருஷத்துல ஏறிட்டான். அப்ப அந்த கொரோனா வந்து ஓப்பன் ஆன காலம், கொரோனா லாக்டவுன் ஓப்பன் ஆன காலம், டக்குன்னு ஏறிட்டான். ஏன்னா டிமாண்டு ஃபுல்லா பீக் டிமாண்டு எக்ஸ எக்ஸீட் ஆயிடுச்சு, ஏறிட்டான். இப்போ வந்து கிராஜுவலா கீழே வந்து இறங்கிட்டே வந்துட்டு இருக்கிறான். இனிமே நார்மல் டிமாண்டுக்குள்ள வரும்போது இந்த ஒரு வருஷங்கிறது ரெண்டு வருஷமாவும் இருக்கலாம், மூணு வருஷமாவும் இருக்கலாம். அதை நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சம்டைம்ஸ் பிஸ்னஸ் வந்து பீக்காக ஓப்பன் ஆகி நல்லா பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா இதே காலகட்டங்கள்லயே கூட வரலாம். அது சப்சிக்வெண்ட்டாக அவன் எப்படி பண்றான்னு தெரியாது. பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் ஆயிருக்கும். ஏன்னா அன்னைக்கு பிஸ்னஸ் வந்து லிமிடெட் லெவல்ல இருக்கலாம். இன்னைக்கு வந்து கவரேஜ் வந்து பெருசா வருது, மல்டி சேனல் கவரேஜ் வருதுன்னா பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் இருக்கு, அதனால கூட சீக்கிரமாவும் வரலாம், அதுவும் இருக்கு. பட் அது இது வந்து நான் ஒரு நார்மலா ரெண்டு வருஷம் இறங்கி இருக்குன்னா அது ரெண்டு வருஷம் ஏறுறதுக்கு எடுத்துக்குங்கிறது ஒரு நார்மல் கணிப்பு. இது வந்து ப்ரொஜெக்ஷன்ஸை நம்ம பார்க்குறோம். அப்படி பட்சத்துல இவன் வந்து இங்க வந்து ஆறுலயோ அஞ்சுலயோ சப்போர்ட் எடுக்கிறான்னு வச்சுக்கோமே. அதுக்கப்புறம் இவன் முப்பத்தி ஆறுங்கிறது ஆல்ரெடி ஹை வச்சுட்டான். ஸோ இப்போ முப்பத்தி ஆறு உடைச்சான்னாக்க இவன் இங்கேருந்து மிட் பாயிண்ட் வரைக்கும் எப்படி ஏறினானோ அதே மாதிரியே இந்த முப்பத்தி ஆறை உடைச்சான்னா எழுபத்தி ஒம்போதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆனா இது ஒரு வருஷத்துல நடக்க போறது இல்லை, லாங் டேர்ம் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்புறம் ப்ரைஸை ரீகால் பண்ணோம்னா ஆர் ஒன் இருபத்தி ரெண்டு, ஆர் டூ ஐம்பத்தஞ்சு, ஆர் த்ரீ நூற்றி பதினொன்று, mid point R one R two mid point முப்பத்தாறு, R two R three mid point seventy nine. இவன் ஆல்ரெடி த்ரீ தேர்ட்டி சிக்ஸ் வந்து இவன் வந்து அடைஞ்சிருக்கிறான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. கிராஜுவலா இப்போ கரெக்டிவ் ட்ரெண்ட்ல இருக்கிறான். என்னைக்கு ட்ரெண்ட் ரிவர்சல் நம்ம ஆல்ரெடி அனலைஸ் பண்ண மாதிரி ட்ரெண்ட் ரிவர்சல் வருதோ அதே எவ்வளோ கூல எவ்வளோ காலத்துக்கு இறங்கினானோ அதே காலத்துக்கு ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க, அதே பேட்டர்ன் ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் மீட் பாயிண்ட் உடைச்சானா செகண்ட் மீட் பாயிண்டான செவன்டி நைனுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆனால் லாங் டேர்ம் தான், ஷார்ட் டேர்ம் இல்லை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.